அப்பனே முருகா தவண முறையில டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழில ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே யார் வாங்க நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்கு லைசென்ஸ் இருக்கா இந்த கேஷட் ஒரு புதுசு தானே அப்படின்னு நினைக்கிறீங்க ஏங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் கஷ்டம்ஸ் எது கஸ்டம்ஸா உன் கடையில கஷ்டம் வேலை செய்யற அதுக்கு என்ன சஸ்பென்ஸ் வேண்டி இருக்கு ஆமா நீ எங்க வேலை செய்யற நான் கஸ்டம்ஸ் ஆபீசர் டேய் மேல போடா கஸ்டம்ஸ் ஆபீஸர் வீட்ல இந்த நாய குறிப்பாட்ட வேலை டேய் உடசிகரண்ட போடா உனக்கு

ஏய் ஒழுங்கா பாரு பாக்குறது விட்டு விட்டுட்டு கையை கார விட்டுன்னு மாடிராதா அதுதா கம்மா கைய கட்டு

அதாவது கொப்பரை காய் கிடைச்சா உடனே என்னை புழிஞ்சிடணும் புளியலாம்னுதான் நினைச்சேன் ஆனா நீங்க கிடைக்கலையே அதுக்கு வாங்க புளியலாம் வாங்க வாங்க நான் வாங்க அய்யோ அய்யோ அய்யய்யா ஐயா அடிக்க அடி அய்யய்யா ஐயோ தெரிய தடவ நடந்து போச்சு என்னை மன்னிச்சிருங்க

உங்க தாத்தா சின்ன வயசுல சிலம்பாட்டை ஆடுற மாதிரி மலிச்சு மலிச்சு நான் ஆடிபிட்டிய அது நான் இல்ல ஆஹ் நான் இல்லன்னு சொல்லிட்டா நாங்க ஒத்துக்க முடியுமா குட்டியே தெரியாத ஆடும் புள்ளையே தெரியாத தாயும் இந்த உலகத்துல உண்டா இந்த மூக்கு மூயினா அப்படியே இருந்துச்சே சும்மா செலப்படாதே கொழுந்தே கொஞ்சம் கருப்பா இருந்தா சினிமா படத்துல அழகாத்தா இருந்தாங்க ராத்தி அடா எலே முத்து நீ பாட்டு படிக்கிறது பூத்து கட்டுறது எல்லாத்தையும் பார்த்தா நீ பிற்காலத்துல பெரிய ஆளா உத்துருவடா ஐயோ பெரிய அழகாதான் இருக்கும் ஆட்டுல உனி பிடுங்குற மாதிரி புடுங்கிட்டு இருக்கீங்களே அண்ணே நம்ம சாமி அண்ணே சொல்றேன் நீங்க பெரிய ஆளா போறீங்க அண்ணன் ஒட்டுறாங்க போலடே அண்ணே அல்ல முத்து என்னப்பா இப்படி தலைதற்கு ஓடி வர எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் ஆகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பார்த்து அப்படியே இருந்து ஓடி வர்றியா அதுலதான் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் ஆனா அதுல எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மைன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்குறானுங்க எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவுல இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணுமா அட அது இல்லன்ன இந்தியாவுல நிறைய பேர் படிச்சுபுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அத விட உண்மையை தெரிஞ்சாங்கனும் நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விலாவரியா வந்து சொல்றேன் வர்த்தமா இந்த விலா எலும்பெல்லாம் இருக்கட்டும் இப்ப கொஞ்சம் சுருங்குற மாதிரி சொல்லிட்டு போய் அட விடுங்க இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்றவே இவன் எதுக்காக ஓடுறான் நீ எதுக்காக இவனை துரத்துற இவன் ஏதாவது திருடிட்டு ஓடுறானா இல்ல செவரு தாண்டி ஏதாவது திருமதம் பண்ணி விட்டானா அதெல்லாம் உண்மை இல்லப்பா அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ண கூடாது நான் தான் யூஸ் பண்ணுவேன் இவன் எதுக்காக ஓடுறான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அந்த படுவா பாயே என் பேரன் சினிமா போட்டிலாம் நடிஞ்சு விட்டான் ஐயோ ஜெய் ஜெயா யோ மா அஜ் ஜெய்

அந்த பாட்டு மாதிரியே எங்க ஊர் பஞ்சாயத்து சினிமா போட்டியில ஒருத்தன் பாடினா அதை பார்த்துட்டு ஜனங்கெல்லாம் குழம்பி போய் நான் தான் நடிச்சுட்டேன்னு ஒரேடியா குதிக்கிறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல கொஞ்சம் இருங்க நாங்க வர எங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க நான் எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க அந்த சினிமா பட்டியல நடிச்ச நான் இல்ல இல்ல பேச்ச மாத்தி சொல்லுமா உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகும் சீக்கிரமா சொல்லுங்க ஒரே குழப்பமா இருக்கு

இதுல பாடுறது ஆடுறது எல்லாத்தையும் ஷூட் பண்ணலாம் உன்கிட்ட கிட்ட நல்லா பாடுற திறமை இருக்கு அதை எவ்வளவோ சொல்லி பார்த்த உனக்கு புரியல அதனால நீ பாடுறத இதுல எக்ஸ்போஸ் பண்ணி தூர்தர்ஷனுக்கு கொடுத்து நாட்டுப்புற பாடல் செக்ஷன்ல நான் தான் ரிலே பண்ண சொன்னேன் மாட்டேன்னு சொன்னியே இப்ப பாத்தியா எவ்வளவு ரசிகர்கள் உன் பின்னால நிக்கிறாங்கன்னு இப்போ உன் திறமை நீ புரிஞ்சுக்க இனிமே நான் உன்னை எங்க பாட சொன்னாலும் நீ அங்க பாடணும்

முதல்ல ஒரு சேர் கொண்டு வந்து போடு இல்ல புல்லு உம் போடுற நீ காத்தடி அத பாத்தடி

கைய கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால அதை செய்ய முடியadra கற்பனையில நினைத்திட்டு இருந்தேன் காத்து அடிச்சு கெடுத்துட்டேடா பாடுவா வர வர இந்த வீடியோ கரங்கள நம்ப முடியல இது கரெக்டா இருக்கானு பாத்துறோம் ஹ ஹே போ போ என்னடா இது இந்த அடிக்குற வேலையெல்லாம் வெச்சிராதீங்க ஒரு படத்தோட நீலாம் பதினாலாயிரம் அடி

இது நீயா ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு வச்சுக்கோங்க நானும் இல்லன்னே போட்டு செக் பண்ணி பாக்குறேண்ணே அதான் கேட்ட இந்த மாதிரி பிரிச்சு செக் பண்ண மாட்டேங்குது இந்தா இது ஒழுங்கா செக் பண்ணு புது படம் கூட்டம் நிறைய வரும் சவுண்டுக்கு உண்டு குடுத்து டிஸ்டர்ப் பண்ணிராத நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன் சரி ஆமா இது என்ன பண்றது இது பேய் படம் பேய் படத்துல நான் கழுத்து மாட்றா சரிடா

நீங்க கழிச்சிருங்க நான் புடிச்சறேன் அடே நீ புடிச்சறா நான் கழிச்சிடுறேன் நீங்க கழிச்சிருங்க நான் புடிக்குறேன் நீ புடிச்சறா நான் கழிச்சற லாம் நைட் லாம் நைட் டே என்னடா ரிவர்ட்லயே போற அசெஞ்சிராதீங்க அசெஞ்சிராதீங்க ஓடியாங்க ஓடியாங்க அண்ணாமலை பாம்பு ஓடியாங்க ஓடியாங்க அண்ணாமலை நல்ல பாம்பு ஓடியாங்க வாங்க என்னயா இங்க பாருங்க இதுவா பாம்பு டே என்னடா பாக்குறீங்க எவனாவது ஒருத்த புடிங்கடா போகட்ட வந்தோம்

யோ நான் இல்லைங்க நான் கோல் இல்லைங்க ஒப்போ ஒப்போ வாழ வேண்டி இவங்களை

நீ பெரியவர் ஏங்க எல்லாம் விழுகுடாது உட்காருங்க ஏளரங்க நான் தாಳ್ விட்டுனேப்பா நீங்க என்ன சொல்றீங்க காடை குடிப்பா சொல்றேன் இவ்வளவுதானா பு இவ்வளவு தானா இதுகாக எங்க அண்ணே கெடிக்கற மாட்டேனா சொல்வாரு யாரு எங்க முதலாளிதான் நீ யாருக்கப்பா பொண்ணு கேட் வந்திருக்க அர டிவி ண்டக்கு வச்சிருக்கற அவருக்கு தாங்க தம்பி அட என்ன இது ஆவனா கால் எடுத்துட்டு

எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட செஞ்சிருக்க மாப்பிள சொன்னது அவரு செய்ய போறது ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்பட்டாத அந்த உறவுக்கு பெயர் என்ன பூச்சிப்படாதுமா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒரு வர நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பேர் என்ன என்னங்க ரொம்ப மொள்ளமா பேசுறீங்க என்னது நான் மொள்ளமா பேசுறனா நான் கத்திரது கும்பகோணம் கோவரமா இடிச்சு விழுந்திருக்க முடியே நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் நான் குடிக்க முடியும் ஏய் நீ முதல்ல குடிச்சு சொல்லுங்க என்ன ஏடி ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சர்வால அடிச்சு போடுவேன் இவன் ரெடியா நான் ரெடி இல்லையா இப்ப நான் அதையடி கேட்டா உறவுக்கு பெயர் என்ன நான் ரெடி நீங்க தான் ரெடி இல்ல ஐயோ ஐயோ

ஒன்னே டைவ்ஸ் டேய் போள போறே இல்லையா முடியாது முடியாது முடியறா மொட்ட மண்டையா என்னแน ஆச்சே ஹலோ மை டெஸ்டிங் 1 2 3 சுத்த நமக்கு இந்த સંદர்பம் டே, மாங்குடத் தலையா பனங்குடத் தலையா பன்னி தலையா நரி தலையா நீ என்ன திட்டுறியா வாழ்த்துறியான்னே தெரியல நீ நல்ல நாள்லயே என்ன வாழ்த்த மாட்ட உன் வாய் அசைவில் இருந்தே தெரியுது நீ என்ன திட்டுறேன்னு எதுக்கு நெட்டையோ குட்டையோ ஒன்னை ரெண்டு நான் போட்டே வைக்கிறேன் நேரம் வாங்க போய் என்னங்க நேரம் ஆச்சு போய் தூங்கலாம் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அட நேரம் ஆச்சு வாங்க போய் தூங்கலாம் உனக்கு சாப்பாடு வேண்டாங்கடா 아 <susur> <susur> <susur>